வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு மனிதநேயம். மனிதநேயம் என்பது மனிதன் மனிதனாய் வாழ்வது, இதுதான் மனிதநேயம். மனிதநேயம் என்பதை மனிதர்கள் மனிதர்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு நிலை இன்று சமுதாயத்தில் இருப்பதை பார்க்கிறோம். இதுதான் மனிதநேயம் என்று. இப்போ அப்படி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் இதுதான் மனிதநேயம் என்று சொல்லி வளர்ந்த அந்த ஒவ்வொரு கருத்துகளும் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், அது ஒரு அமைப்பாக மாறி அது ஒரு மதமாக மாறக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டது. மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை சொல்லித் தருவது. இப்போ இது எப்படி இருந்திருக்க வேண்டும்? இயற்கைக்கு ஒத்ததாக இருக்க வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் ஒரே மாதிரியான ஒரு ஞானமாக இருந்திருக்க வேண்டும். இப்பொழுது அப்படி இருக்கிறதா என்று பார்த்தால், அது பல்வேறு மதங்கள் பல்வேறு வகையிலே இந்த மனிதநேயம் என்பதை சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இது சற்று மாறுபடும். எதை அடிப்படையாக கொண்டு மாறுபடும் என்று சொன்னால், அவனவன் வாழ்கிற இடத்தில் இருக்கக்கூடிய இயற்கை இயற்கை சீதோஷ்ண நிலை, அங்கு இருக்கக்கூடிய பருவம், காலம், அதற்கு தகுந்தாற்போல் அந்த மனிதனுடைய வாழ்க்கை மாறுபடும். அவ்வளவுதானே தவிர, ஆனால் அந்த இயற்கையோடு இணைந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கையிலே அறம் என்பது பொதுவாகத்தான் இருக்க வேண்டும். இப்ப மனிதநேயம் என்பது நாம் எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னால், மனிதன் அறத்தின் அடிப்படையில் வாழ்வது என்பதை மனிதநேயம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த அறம் என்பது எதற்கு உருவானது?
அறம் என்பது எப்பொழுது உருவானது என்று சிந்தனை செய்து பாருங்கள். மனிதன் பிறந்து விட்டான். மனிதனுடைய நோக்கம் என்று ஒன்று இருக்கிறது. மனிதன் தனித்தனியாக காடுகளில் விலங்குகள் போல் வாழ்ந்து கொண்டிருந்தான். அங்கு அவன் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு உணவை தேடினான். அந்த உணவை எடுத்துக்கொண்டு அவன் ஏதோ ஒரு இடத்தில் அவன் அவன் தனியாக அவனவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது இந்த உணவுக்கான போராட்டம் என்ற ஒரு போராட்டம் மட்டும்தான் மனிதனிடம் இருந்தது. வேறு எந்த வகையிலும் மனித தன்மை கெடுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்ப அப்பொழுது விலங்கினத்தினுடைய பதிவுதான் அங்கும் இந்த உணவு தேடுவதில் இருந்த சில குறைகளுக்கும் காரணமாக இருந்தது. உணவை தேடுவதில் போட்டி அது மட்டுமே இருந்தது. ஆனால் எப்பொழுது மனிதன் சமுதாயமாக கூடி வாழ ஆரம்பித்தானோ, எப்பொழுது இந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றக்கூடிய விவசாயம் என்பதை தொடங்கினானோ, தொடங்கிய பிறகு இவன் சமூக சமுதாயமாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு வந்தான். அப்பொழுதுதான் மனிதன் மனிதனோடு தொடர்பு கொண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது வந்தது. அப்ப இந்த இடத்திலே ஒரு மனிதன் சக மனிதனோடு எப்படி வாழ்கிறான், அந்த வாழ்க்கையில் அந்த மனிதம் என்பதை அடிப்படையாக கொண்டு வாழ்கிறானா என்பதுதான் மனிதநேயம். மனிதநேயம் என்பது சக மனிதர்களோடு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில்தான் மிகவும் கெட்டு இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இப்போ மனிதன் விலங்குகளோடு இசைந்து வாழ்வது என்பதும் மனித நேயம்தானே என்று சொன்னால் அது ஆன்ம நேயம் என்று சொல்லலாம். ஆன்ம நேயம், அந்த ஆன்மா என்பது எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாது என்ற ஒரு நிலைதான் ஆன்மா. இப்போ ஆன்ம நேயம் என்று இப்போ நம்ம தலைப்பு இங்கே சொல்லல, அது பேசிக், அதான் அடிப்படை. அது அந்த அறிவாகிய தெய்வம் என்பது அன்பும் கருணையுமானது. அந்த அன்பு என்பது எப்பொழுது ஊற்றெடுக்கிறதோ அது அன்பு என்பது எந்த உயிருக்கும் எந்த ஜீவனுக்கும் துன்பம் கொடுக்காத ஒரு நிலை. ஆனால் இங்கே நாம் மனித நேயம் என்று சொல்லுகிறோம். மனிதன் மனிதனோடு இசைந்து வாழ்வதில் எப்படி அந்த மனித தன்மையோடு வாழ்கிறான் என்பது. அப்ப இந்த சமுதாயமாக கூடி வாழும் பொழுது அங்கு என்ன வந்தது என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு என்பது வந்தது. இந்த எதிர்பார்ப்புகள் கூடும் பொழுது அந்த எதிர்பார்ப்புகளில் வரக்கூடிய அந்த வித்தியாசங்கள், வேறுபாடுகள், இது இந்த மனித தன்மையிலிருந்து விலகி வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது. அங்குதான் மனித நேயம் என்பது கெட்டது. அப்ப என்ன செய்தான் மனிதன்? எல்லா மனிதனும் மனிதனோடு இசைந்து வாழ்வதற்கு அறநெறி என்ற அறம் என்ற ஒன்றை பொதுவாக வைத்தார்கள். இந்த அறம் என்பது மனிதர்கள் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். அது எந்த நாட்டவரை சேர்ந்தாலும், எந்த மதத்தினை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த இனத்தினை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அறம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். அதுதான் அறம். அப்ப அந்த அறம் என்பது என்ன செய்யும் என்று சொன்னால், மனிதனை மனிதனாக வாழ்வதற்கு உரிய வழியை சொல்லும். அப்ப அறநெறியின்படி வாழ்ந்தாலே மனித நேயத்துடன் வாழ்கிறான் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த அறம்தான் மனித நேயத்தை வளர்க்கும். அறம் இல்லாமல் இப்போ மனித நேயத்தை நான் வளர்க்கிறோம் என்று சொன்னால் அது ஒவ்வொரு பகுதியிலும் அவரவர்களுக்கு தோன்றிய அளவுக்கு அறத்தை அவர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். அப்ப இதுதான் அறம் என்று வைத்துக் கொள்ளும் பொழுது பல்வேறு வகையான அறம் என்பது இந்த உலகத்திலே இப்பொழுதை பார்க்கிறோம். அப்ப அதெல்லாம் என்னவா மாறியது? பல மதங்களாக மாறியது. ஒவ்வொரு மதத்திலும் அறம் என்பது வேறுபாடாக இருப்பதை பார்க்கிறோம். இறை அறம் என்பது ஒன்றுதான். மனிதர்களாக உருவாக்கிய அறம் என்பது அவரவர்கள் உருவாக்கி கொள்ளும் பொழுது அங்கு வேறுபாடு வருகிறது. அப்ப இப்ப என்ன ஆயிடுச்சு? இதை ஒரு அறத்துக்கும் இன்னொரு அறத்துக்கும் போட்டி, மதத்துக்கு மதம் வேறுபாடு. அங்கு என்ன ஆகிறது? பகை என்று ஒன்று உருவாகிறது, வெறுப்பு என்று ஒன்று உருவாகி விடுகிறது. அப்ப அங்க மனிதநேயம் கெட்டுப்போச்சு. இப்ப மனிதநேயமாக இருக்க வேண்டும், மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும் என்பதற்காக தோன்றியது தானே இந்த மதங்கள் எல்லாம். அந்த மதத்தை தோற்றுவிட்ட அந்த தலைவர் மனிதனாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே அதை உருவாக்கினார். இப்பொழுது அந்த மதங்களே என்ன செய்து கொண்டிருக்கிறது? போரிட்டுக் கொண்டிருக்கிறது, சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறது, வெறுப்பை காட்டிக் கொண்டிருக்கிறது. மதத்துக்கு மதம் வெறுப்பு. ஒரு மதத்தில் ஒரு கடவுளை கற்பித்து விட்டார்கள், இன்னொரு மதத்தவர் அந்த கடவுளையே வெறுக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம்.
இங்கு ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு மனித கூட்டத்துக்கும் தனித்தனியாக கடவுள் என்று அங்கு இங்கு பிரிக்கப்பட்டு இருக்கிறதா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்ன என்று சொன்னால், இறைநிலை என்ற அந்த பொதுவாக மனிதனுக்கு அந்த இறைநிலை, இறை தத்துவம் என்பது, கடவுள் தத்துவம் என்பது உண்மையாக உணர்த்தப்படாதது ஒரு காரணம். இந்த மனிதநேயம் கெட்டதற்கு இந்த இறைவன் என்ற ஒரு தன்மையை உள்ளது உள்ளவாறு உணர்த்தாதது முக்கியமான காரணமாக இருக்கிறது. இந்த வெறுப்பு என்பதற்கு அடிப்படையாக இந்த உலகத்தில் வெறுப்பு என்பது மதம் சார்ந்த, இறை சார்ந்த அந்த வெறுப்பு என்பதுதான் அதீதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இப்பொழுது பெரிய பெரிய போர் என்ற நிலைமைக்கு சென்று விட்டது. அப்ப அதுபோல அதற்கு அடுத்து ஒவ்வொரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் தொடர்பு கொள்ளும் பொழுது எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்கிறான். இந்த எதிர்பார்ப்புகள் முழுவதும் எதை சார்ந்து இருக்கிறது என்று சொன்னால், அடிப்படையாக அதிகமாக எதிர்பார்ப்புகள் இந்த பொருளை சார்ந்ததாக இருக்கிறது. பொருளை சார்ந்ததாக இருக்கும். அடுத்து உறவுகளை சார்ந்ததாக இருக்கும். அப்ப இந்த பொருள் சார்ந்து உறவு சார்ந்து எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்ப அது அந்த எதிர்பார்ப்புகள் இரண்டும் சமநிலையில் இல்லாமல் போகும் பொழுது இங்கு வெறுப்பு என்பது தோன்றுகிறது. இப்போ நட்பு என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த எதிர்பார்ப்புகளினால் வரக்கூடிய வெறுப்பு என்பது அதைவிட அதிகமாக இருக்கக்கூடியதை இப்பொழுது பார்க்கிறோம். அப்ப அங்கு மனிதநேயம் என்பது இல்லாமல் போய்விட்டது. கணவன் மனைவி என்பது ஒரு உறவாக இருக்கிறது. அந்த உறவு சமநிலை உறவு என்று சொல்லுகிறோம். ஜோதிடத்தில் கூட ஏழாம் பாவம் மனைவி என்று சொல்லுகிறார்கள். ஏழாம் பாவம் என்று சொன்னால் சமநிலை பாவம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அங்கு சமநிலை இருக்கிறதா? ஒருவருக்கொருவர் எதிர்பார்ப்பு, அங்கு வெறுப்பு என்ற நிலை வரும் பொழுது அங்கே அந்த மனிதம் என்பது இல்லாமல் போய்விட்டது. அப்ப இந்த மனிதநேயம் என்பது வளர வேண்டும் என்று சொன்னால் அனைவரும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த பொதுவான அறம் என்பது இந்த உலகிற்கு கொடுக்கப்பட வேண்டும். இப்ப maharishi அவர்கள் அறநெறி என்று ஒன்று கொடுத்திருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறாங்க அறநெறியில்? ஒழுக்கம், கடமை, ஈகை என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஒழுக்கம் என்று சொல்லுகிறோமே, இந்த ஒழுக்கம் என்பது ஒவ்வொரு நாட்டுக்கும் வேறு வேறு ஒழுக்கம், ஒவ்வொரு மதத்துக்கும் வேறு வேறு ஒழுக்கம், ஒவ்வொரு குழுவுக்கும் வேறு வேறு ஒழுக்கம் என்று இருக்க முடியுமா? அப்படிதான் வைத்துக் கொண்டிருக்கிறோம் இப்பொழுது. அப்ப என்ன ஆகும்? நாட்டுக்கு நாடு அங்கு வெறுப்பு வரும், மதத்துக்கு மதம் வெறுப்பு வரும், அந்த குழுவுக்கு குழு வெறுப்பு வரும், மனிதனுக்கு மனிதன் வெறுப்பு வரும். அங்க மனிதநேயமே இல்லாமல் போய்விடும். அப்ப அந்த ஒழுக்கம் என்பது எப்படி இருக்க வேண்டும்? மனிதர்களுக்கு பொதுவானதாக இருக்க வேண்டும். அப்ப maharishi அந்த ஒழுக்கத்துக்கு என்ன விளக்கம் சொல்றாரு பாருங்க. தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனிதர் மனதிற்கோ துன்பம் கொடுக்காமல் இருப்பது ஒழுக்கம். இந்த ஒரு அந்த சாமியத்தை எடுத்து பார்த்தால் இப்போ அந்த ஒரு மதத்தினர் இன்னொரு மதத்தினருக்கு துன்பம் கொடுத்தாலும் அங்கு ஒழுக்கம் என்பது இல்லாமல் ஆகிவிட்டது. அப்ப எங்க ஒழுக்கம் அப்படிதான் சொல்லுகிறது என்று சொன்னால் அது ஒழுக்கம் என்றே எடுத்துக்கொள்ள முடியாது. ஒழுக்கம் என்ற அறம் என்பதில் ஒழுக்கம் என்று சொன்னால் அது உலகில் இருக்கக்கூடிய ஆறறிவு படைத்த எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா இந்த திருக்குறள் என்ன சொல்லுவாங்க? உலக பொது மறை நூல் என்று சொல்வார்கள். அப்படின்னா என்ன? உலகில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் பொதுவாக சொல்லக்கூடிய அறத்தை சொல்வது என்று அங்கே அதை சொல்லுகிறார்கள். அப்ப அந்த அளவிலே அந்த பொதுப்படையான அனைவருக்கும் பொதுவான ஏற்றுக்கொள்ளக்கூடிய இறை விளக்கம் சொல்லப்பட வேண்டும், அறம் சொல்லப்பட வேண்டும். இதைத்தான் maharishi என்ன சொல்லுவாங்க, அது எத்தனை மதங்களாக இருந்தாலும் அந்த மதத்தினுடைய இறுதி சாரம் என்பது எதில் இருக்கிறது என்று சொன்னால், ஒன்று இறை உணர்வு, இன்னொன்று அறநெறி என்று சொல்வார்கள். அங்குதான் இப்ப என்னாச்சு, ஒவ்வொரு மதங்களும் அந்த ரெண்டையும் விட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த மற்ற தன்மைகளை மட்டும் வைத்துக்கொண்டு போராடி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அந்த இறை உணர்வு என்று வந்தால்தான் அறநெறி என்று வரும். இதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த ஒவ்வொரு மதங்களும் தோற்றுவிக்கப்பட்டது என்று maharishi சொல்வார். அப்ப அந்த இறை உணர்வு வரும் பொழுது யாரும் யாருக்காவது துன்பம் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. எது இறை உணர்வு, எது இறை தன்மை? அன்பும் கருணை. அப்ப அப்படி வரும் பொழுதுதான் இந்த மனிதநேயம் என்பது வருமே தவிர இல்லாவிட்டால் வராது. இப்பொழுது இந்த வெறுப்பு என்பது என்ன ஆகிறது? இந்த வெறுப்பினால் பல குற்றங்கள் நிகழ்கிறது இன்றைய சிந்தனையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வெறுப்பினால் தான் இந்த குற்றங்கள் என்பதே நிகழ்கிறது. குற்றங்கள் பாருங்கள், குற்றங்கள் என்பது வீட்டில் இருக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடியது மட்டுமல்ல, நாடு தேசம் அளவில் பெரிய பெரிய குற்றங்கள் என்பது இப்பொழுது மலிந்து போய் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப இந்த குற்றங்களுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு தனி மனிதன் குற்றம் செய்கிறான். ஒரு தனி மனிதன் குற்றம் செய்கிறான் என்று சொன்னால் அதை அவன்தான் செய்தான், அவன் மட்டும்தான் செய்தான் என்று சொல்லுவதே ஒரு குற்றமாக மாறிவிடுகிறது. இப்பொழுதெல்லாம் maharishi இதை தெளிவாக சொல்லுகிறார். ஒரு மனிதன் குற்றம் செய்கிறான் என்று சொன்னால் அதற்கு பொறுப்பு இந்த சமுதாயமும் பொறுப்பு எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்போ இது ஏன் இந்த ஒரு குற்றத்தை ஒருவன் புரிகிறான் என்று சொன்னால் நூறு சதவீதம் அதை செய்ய வேண்டும் என்று அவன் செய்யவில்லை என்று maharishi சொல்றார். அவன் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் அதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனால் இந்த வெறுப்பிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மனித சமுதாயம் இருக்கிறது அல்லவா, அந்த வெறுப்பை காட்ட முடியாமல் மனதிற்குள்ளாக எண்ணங்களாகவே அடக்கி வைத்திருக்கிறார்கள் அல்லவா. இந்த அடக்கி வைத்திருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் போய் அவனிடம் மோதி அவன் நூறு சதவீதம் அந்த குற்றத்தை செய்து விடுகிறான். அப்ப குற்றம் செய்யக்கூடியவர்கள் அனைவரும் ஒரு முப்பது பர்சன்ட் அவன் குற்றம் செய்ய வேண்டும் என்று அவனுடைய எண்ணம் இருந்தால் அதில் ஒரு எழுபது சதவிகிதம் இந்த சமுதாயத்தில் பல கோடி பேருடைய எண்ணங்கள், நிறைவேறாத எண்ணங்கள் அவன் மூலமாக நிறைவேறி விடுகிறது. இப்போ குற்றத்தை செய்தது யார்? அவன் மட்டும்தான் செய்தான் என்று அவனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய சமுதாயம் என்று சொல்லுகிறார் maharishi. அந்த எழுபது பர்சன்ட் அதை உருவாக்கி விட்டது யார்? இந்த வெறுப்பு உணர்வை அமைக்கி மனதுக்குள்ளாக வைத்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் பொறுப்பாக வேண்டியதாக இருக்கிறது. அப்ப இப்போ இன்னைக்கு குற்றங்கள் செய்வதற்கு அவனுக்கு மட்டும் தண்டனை கொடுக்கக்கூடியது இதே சமுதாயம் தான் கொடுக்கிறது. இந்த சமுதாயமும் அதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. இதே சமயம்தான் அந்த இந்த சமுதாயம் தான் அவனுக்கு தண்டனையை கொடுக்கிறது. அப்ப இந்த சமுதாயத்துக்கு யார் தண்டனை கொடுப்பது? அப்ப இந்த சமுதாயத்துக்கும் அந்த தண்டனை வந்தா ஆக வேண்டும் அல்லவா? இப்படிப்பட்ட அந்த சமுதாயத்துக்கு வரக்கூடிய தண்டனை தான் இயற்கை சீற்றமாக வருகிறது. அப்ப அந்த அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் மனிதர்கள் மனதில் அந்த வெறுப்பு என்பதை வைத்துக் கொண்டிருக்கும் வரை யாரோ ஒருவன் நம்முடைய வெறுப்பு தன்மையை எடுத்து அதை செயலாக குற்றமாக செய்து கொண்டுதான் இருப்பான். அப்ப முதலில் நமது மனதில் அந்த வெறுப்பு என்ற ஒரு தன்மை நீங்கி அந்த மனித நேயம் என்பது ஒவ்வொரு மனிதனிடமும் வளர வேண்டும். அப்ப என்ன, எப்போ இது நிகழும் என்று சொன்னால் அங்கு அவன் அறம் என்ற ஒன்றில் வாழ்வதாக இருக்க வேண்டும். எதிர்பார்ப்பு என்பது இல்லாமல் இருக்க வேண்டும். அப்பதான் இந்த வெறுப்பு என்பது விலகும். அப்ப இதற்கெல்லாம் அடிப்படை என்ன என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய தேவை என்ன என்று தெரிந்து கொண்டு அந்த தேவையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறைவு, மனநிறைவு எப்பொழுது வருதோ அப்பொழுதுதான் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்க முடியும். எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தால்தான் வெறுப்பு என்பது இல்லாமல் மாற முடியும். அப்ப அந்த அடிப்படையில் வரும்பொழுதுதான் குற்றங்களும் குறையும். அப்ப இந்த மனிதநேயம் சமுதாயத்தில் வளர வேண்டும் என்று சொல்லும் பொழுது இங்கு நாம் அறம் என்பதை முழுமையாக பொதுவான அறம் என்பதை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட வேண்டும். அது எதோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், மனிதனுடைய தேவைகள் என்ன என்ற அடிப்படை கருத்தை அவர்களுக்கு கொடுத்து விட்டு இந்த அறத்தை சொல்ல வேண்டும். இப்போ இந்த தேவைகள் என்ன என்று தெரியாமல் அறம் என்று சொன்னால் அவரவர் தங்களது தேவைக்கு தகுந்தாற்போல் அறத்தை மாற்றிக்கொள்வார்கள். இப்பொழுது தேவைகள் வேறு வேறாக ஒவ்வொருவருடைய தேவையும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கிறது என்று சொன்னால் அறமும் ஒவ்வொரு மாதிரியாகத்தான் மாறும் மாறும். அப்ப இந்த தேவைகளை உணராமல் அறத்தில் வாழ முடியாது முடியாது. நம்ம கூட சொல்றோம், இறை உணர்வும் அறநெறியும் என்று சொல்கிறோம். அறநெறியில் வாழ்வதற்கு எது அடிப்படை என்று சொன்னால் தேவைகளை தேவைகளாக உணர்ந்தால் மட்டும்தான் அறநெறியில் வாழ முடியும் என்பது தமிழ் ஆனந்த யோகத்தின் ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக நாம் இங்கு சிந்தனைக்கு வைக்கின்றோம். சரி, அப்ப இது என்ன ஆகிவிட்டது? இந்த வெறுப்புகள் இப்படியே கூடி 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 இந்த சமுதாயத்தை சீர்படுத்தி எல்லோரும் இணக்கமாக மனித நேயத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக வருகிறார்களே அந்த அரசியல் தலைவர்கள், அங்கு எப்படி இருக்கிறது? அங்கு வெறுப்பின் உச்சத்தில் ஒவ்வொருவரும் இருந்து கொண்டு அங்கு ஆட்சி நடத்தக்கூடியதாக இருக்கிறது. இது ஏன் அவர்கள் அப்படி வருகிறார்கள்? மகரிஷியிடம் கேட்டு பார்த்தோம். ஏன் இப்படிப்பட்டவர்கள் இந்த ஆட்சிக்கு வருகிறார்கள் என்று சொல்லும்போது maharishi அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் எங்கு வருகிறார்கள்? அவர்களை அமர்த்தியது யார்? இந்த மக்கள் தானே. ஆம், ஏன் இவர்கள் இப்படிப்பட்டவர்களை அமர்த்துகிறார்கள் என்று சொன்னால், மனிதர்களுடைய தன்மை அப்படித்தான் இருக்கிறது, அதனால் அவர்கள் அதே தன்மையில் அவர்களை அமர்த்துகிறார்கள். அப்ப என்னாச்சு? இங்க சின்ன சின்ன அளவுல இவன் எதிர்பார்ப்பை வைத்துக் கொண்டு பிறரை ஏமாற்றி, பிறரிடம் நசுக்கி, பிறரை நசுக்கி, பிறர் பொருளை பறித்து இவன் என்ன செய்கிறான்? பொருளை சேமிக்கிறான், பொருளை சேர்க்கிறான். அது இந்த ஒட்டுமொத்த மனிதர்களுடைய எண்ணமும் அங்கு சென்று அவன் பெரிய அளவில் அந்த அரசியல் தலைவர்கள் அதை பிறரை வீழ்த்தி பிறரை ஏமாற்றி அவன் பொருள் சேர்த்துக் கொண்டிருக்கிறான். மனிதர்கள் செய்வதைத்தானே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ அவர்கள் திருந்த வேண்டும் என்று சொன்னால் maharishi சொல்றாங்க, அவர்கள் திருந்த மாட்டார்கள். மனிதர்கள் ஒவ்வொரு மனிதனும் மாறும் பொழுதுதான் அங்கு மாற்றம் ஏற்படுமே தவிர, வாழத் தெரியாதோர் வாழும் நாட்டில் ஆளத் தெரியாதோர் ஆட்சிதான் நடக்கும் என்று சொல்லிவிட்டார். அப்ப இங்கு மனிதநேயம் என்பதை நாம் எப்படி கொண்டு வருவது என்று சொன்னால், மனிதனுடைய இயல்புக்கு மனிதனை கொண்டு வருவது. அதை நம்ம கொண்டு வர முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? நமக்கு நாம் எதிலிருந்து விலகி சென்றோமோ அதிலிருந்து விலகி நமது இயல்பான பயணத்துக்கு வந்தோம் என்று சொன்னால் அங்குதான் மனிதநேயம். அப்ப இப்பொழுது மனிதநேயம் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையாக நாம் அந்த இறை தத்துவத்தையும் அறம் என்ற தத்துவத்தையும் இந்த சமுதாயத்துக்கு பொதுவானதாக கொடுக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பிரிவுகளெல்லாம் மாறி அது என்ன ஆகும், அந்த மனிதநேயம் என்பது வளரும். உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் என்று சொல்றார் இல்லையா? அப்படி வரும் பொழுதுதான் அங்கு ஒரே மாதிரியான அறம் இங்கு கொடுக்கப்படக்கூடிய சூழ்நிலை வரும். அப்படி இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு சமுதாயமும் அவரவர்க்கென்று ஒவ்வொரு அறத்தை வைத்துக்கொண்டு வெறுப்பை வளர்த்து கொண்டேதான் இருக்கும். இந்த வெறுப்பு என்பது இப்பொழுது அணு ஆயுத போர் என்று மூளக்கூடிய அளவுக்கு அந்த வெறுப்பு வளர்ந்திருக்கிறது அல்லவா? அப்ப அடிப்படையான இந்த தத்துவத்தை உலகிற்கு போதிப்போம். நாம் மனிதநேயத்தோடு வாழ்வோம். இப்பொழுது உலகம் எப்படியோ இருக்கட்டும், சமுதாயம் எப்படியோ இருக்கட்டும், எல்லாரும் அப்படி இருக்கும்போது நான் மட்டும் மனிதனாக வாழ்ந்தால் எப்படி நான் இங்கு வாழ்வது என்று சில பேர் கேட்கிறார்கள். யார் எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு தனி மனிதனும் மாறினால்தான் சமுதாயம் மாறும் என்று சொல்லும் பொழுது நாம் மாற்றம் அடைவோம், நாம் மனிதநேயத்தோடு இருப்போம். அப்படி இருக்கும் பொழுது நமது சந்ததிகளினுடைய வாழ்க்கை துன்பமில்லாத வாழ்க்கையாக இருக்கும். சமுதாயம் எப்படியோ இருக்கட்டும், நாம் முதலில் மாற்றத்தை கொண்டு வருவோம். சமுதாயத்தில் இந்த சிந்தனைகளை விதைப்போம். ஆனால் நாம் அதன்படி வாழ்ந்து காட்டுவோம். நல்ல சிந்தனைகளை சமுதாயத்தில் விதைத்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். வாழ்க வளமுடன்.